கோவை அருகே வழி தவறி விளைநிலத்திற்குள் புகுந்த காட்டு யானைகளை ட்ரோன் மூலம் கண்காணித்து அடர் வனப்பகுதியில் விரட்டும் பணியில் வனத்துறை ஈடுபட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் தென்னிலவனிடம் கேட்டு பெறலாம். தென்னிலவன், வனத்துறை சார்பில் என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்படுது, விவரங்கள்?
நிச்சயமாக. அதாவது நேற்று இரவு பூண்டி வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய யானை கூட்டம் பாத்தீங்கன்னா வழக்கமாக செல்லக்கூடிய பாதையில் சென்று கொண்டிருந்த போது வழி தவறி ஆலாந்துறை அடுத்த செம்மேடு பகுதி குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்தது. இதையடுத்து உடனடியாக போலுவாம்பட்டி வனத்துறையினர் அங்கு வந்து யானைகளை விரட்டும் பணியில் ஈடுபட்டாங்க. கிட்டத்தட்ட அதிகாலை வரை தொடர்ந்த இந்த பணியில கிட்டத்தட்ட ஆறு காட்டு யானைகள் வனப்பகுதிக்குள் விரட்டப்பட்ட நிலையில் ஒரு குட்டியுடன் சேர்ந்து நான்கு யானைகள் அருகே உள்ள, அதாவது செம்மேடு பகுதியில் இருக்கக்கூடிய மோகன் என்பவர் என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்திற்குள் புகுந்தது. தொடர்ந்து காலையிலிருந்து யானை அதே பகுதியில் முகாமிட்டுள்ளதால் அந்த காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில வந்து வனத்துறையினர் ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட தற்போது வரை இருபது வனத்துறையினர் கொண்ட குழுவினர் அங்கு முகாமிட்டு யானையை விரட்டும் பணியில ஈடுபட்டிருந்தாலும் கூட குட்டியுடன் அந்த யானைகள் இருப்பதால் வெளியே வராமல் அங்கேயே நின்று கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ட்ரோன் மூலமாக அந்த யானைகளை வந்து வனத்துறையினர் கண்காணிச்சுட்டு வராங்க. மாலை நேரத்தை, அதாவது இந்த புழு சாய்ந்து மாலை நேரத்திற்கு பிறகு அந்த யானையை காட்டுக்குள், அதாவது வனப்பகுதிக்குள் விரட்டுவதற்கான அந்த பணிகள் வந்து முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த அமாவாசை நாள் என்பதால் வந்து இங்கே வெள்ளிங்கிரி மலைக்கு கோயிலுக்கு வந்து அதிக அளவு பக்தர்கள் வருவார்கள். இதன் காரணமாகவே அங்கு வந்து யானை வெளியே வராமல் இருப்பதற்காக ஆங்காங்கே வனத்துறையினர் முகாம் அமைத்து கண்காணித்து வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.